தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாக்க, இப்ப போர் போடுறதுக்கு நீரோட்டம் பாக்குறோம். நீரோட்டம் பாக்குறது வந்து நூறு பர்சன்ட்ல ஒரு ரெண்டு பர்சன்ட் உண்மையானவங்க நீரோட்டம் பாக்குறவங்க இருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் ஏமாத்துறவங்க தான் இருக்கிறாங்க நீரோட்டம் பாக்குறதுல.
ஆனா காசுக்காக.
வறட்சியான இடத்துல ஒவ்வொரு இடத்துல பாத்தீங்கன்னாக்க கீழே நீரோட்டமே இருக்காது. அந்த இடத்துல போர் போடுறப்ப தண்ணியே இருக்காது. ஐநூறு அடி போடுவாங்க, ஆயிரம் அடி போடுவாங்க, ரெண்டாயிரம் அடி போட்டு தண்ணி இல்லாம ஒரு சொட்டு தண்ணி இல்லாம நான் பாத்திருக்கேன். ஆனா இந்த அதிர்ஷ்டசாலிங்க எல்லாம் எப்படி வந்து குழப்பம் நடத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்க, கையில வச்சிருப்பாங்க தேங்காவை, அப்படியே தேங்காய் வந்து வானத்துல அப்படியே துள்ளி குதிக்கும். இங்க நிறைய தண்ணி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து குருட்டாம்போக்குல சொல்றது. ஆனா பூமியில மாதிரி காசுக்காக ஏமாத்துறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, குருட்டாம்போக்குல சொல்லுவாங்க, ஒரு எண்பது அடியில தண்ணி வருங்க, ஒரு முந்நூறு அடியில தண்ணி வருங்க அப்படின்னு, ஒரு மூணு ஊத்து இருக்குங்க, நாலு ஊத்து இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா இந்த எல்லா இடத்துலயுமே தண்ணி.
ஆனா அது என்ன நடக்கும் தெரியுங்களா?
இப்ப நான் போய் போர் போடுறப்ப
எல்லா இடத்தையும் கையில தேங்காயை வச்சுக்கிட்டு வெறுங்காலோட நான் நடந்து போறேன். லைட்டா எனக்கு என்னமோ ஒரு உணர்வு ஏற்படுது. என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காவோட குடுமி இருக்கு பாருங்க, அது நேரா வானத்தை நோக்கி அப்படியே தூக்குதுங்க. அது என்னால உணர முடியுது. உண்மையாலுமே சொன்னா அதை என் கையை வச்சு அதை நிமிர்ற மாதிரி நான் செய்யவே இல்லை. உண்மையாலுமே எனக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கிட்ட தானா அந்த தேங்காவோட குடுமி மேல அப்படியே தூக்குது வானத்துக்கு. அப்பதான் எனக்கு தெரியுது, எனக்கு தான் இப்படி நடக்குதா இல்ல மத்தவங்களுக்கு இப்படி நடக்குதான்ட்டு. என்னோட தம்பி சேனலை வந்து தொடர்ந்து பார்த்தாங்கன்னா வீடு அடியில இருந்து நம்ம எப்படி முறைப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம என்னோட அண்ணன்
அவங்க நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு நாங்க போடுற வீடியோ எல்லாம் பிடிக்கும்னு நான் நம்புறேன். நாங்க போடுற வீடியோவெல்லாம் நீங்க பார்த்துட்டு மெட்டீரியல் கான்ட்ராக்டுக்கு எங்களுக்கு கொடுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா எங்க நம்பர் கீழே இருக்கும், எங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. நல்லபடியா வீடு கட்டி கொடுக்கலாம். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க நம்ம சூலூர் சைட்ல இருக்கிறோம், ரமேஷ் சார் சைட்ல.
இனி
இங்க எதுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னாக்க, சைட்டு பூஜை போட்டாச்சு, அடுத்தாப்புல வேலை ஆரம்பிக்கணும். வேலை ஆரம்பிக்கணும்னா கட்டடத்துக்கு தண்ணி வேணும். கட்டடத்துக்கு தண்ணி வேணும்னா போர் போடணும். போர் போடணும்னா நிலத்தடி நீர் எங்க இருக்குன்னு நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னாக்க, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வீடியோவா அமைய போகுது. இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்தா மட்டும்தான் நாங்க என்ன சொல்ல வரோம்னு உங்களுக்கு தெரிய வரும். அப்பதான் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா அமையும். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வீடு கட்டுறதுக்கு நம்ம சைட்டு வாங்குறோம். சைட்டு வாங்கிட்டு வேலைக்கு தண்ணி வேணும், போர் போடணும். போர் போடணும்னா நிலத்தடி நீர் வந்து எங்க கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். பொதுவா நம்ம பழங்கால முறையில பார்த்தோம்னா நீரோட்டம் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, தேங்காவில கையை வச்சுக்கிட்டு நடந்து போவாங்க. நடந்து போய் அந்த குடுமி இருக்கிற இடம் வந்து நேரா நிமிருதோ அந்த இடத்துல ஊத்து இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தடு. இன்னொரு மெத்தடு பாத்தீங்கன்னா, வி வடிவத்துல ஒரு குச்சி எடுத்துக்குவாங்க, நடந்து போவாங்க. நடந்து போகும்போது நீரோட்டம் இருக்கிற இடத்துல அந்த குச்சி தானா சுத்தும். அந்த மாதிரி சுத்துற இடத்துல வந்து நீரோட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பார்த்திருப்பீங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னாக்க, பழங்கால முறைப்படி நம்ம நீரோட்டம் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனா பழங்கால முறையில நீரோட்டம் பார்க்கறதுல காசுக்காக நிறைய வந்து ஏமாத்துறாங்க. ஆயிரம் ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் முத கொண்டு வாங்குறாங்க. இந்த தேங்காவில பாக்குறது, இந்த விசேஃப்ல குச்சை வச்சுக்கிட்டு பாக்குறது, இதுல எல்லாம் வந்து முறைப்படி கத்துக்கிட்டவங்க நல்லா பண்றாங்க. நான் அவங்கள குறை சொல்லல. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வியாபாரம் தான் நடக்குது. தேங்காய் வச்சு எனக்கு நீரோட்டம் பார்க்க தெரியும், இந்த விசிஎஃப்ல குச்சை வச்சுக்கிட்டு எனக்கு பார்க்க தெரியும் நீரோட்டம் அப்படின்னு இங்க வியாபாரம் தான் நடக்குது. இது இயற்கையா வந்து அந்த குடுமி தூக்குதா அப்படின்னு பார்த்தாக்க அதான் இல்ல. அது என்ன தானா தூக்குற மாதிரி ஆக்டிங் பண்றாங்க. நான் வந்து நிறைய பேர்த்த நான் பார்த்திருக்கேன். என்னோட இருபது வருஷம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் என்ன இதுல தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாக்க, இப்ப போர் போறதுக்கு நீரோட்டம் பாக்குறோம். நீரோட்டம் பாக்குறது வந்து நூறு பர்சன்ட்ல ஒரு ரெண்டு பர்சன்ட் உண்மையானவங்க நீரோட்டம் பாக்குறவங்க இருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் ஏமாத்துறவங்க தான் இருக்கிறாங்க. நீரோட்டம் பாக்குறதுல காசுக்காக எனக்கு பார்க்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போவாங்க. டக்குன்னு பாத்தீங்கன்னா குடுமி மேல தூக்கும், அவங்க கையை விட்டு அந்த தேங்காய் எகிரி குதிக்கும். அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. எப்படி சொல்ல வரேன்னா, இதுல என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, நானும் நிறைய இடத்துல போர் போட்டிருக்கோம், நம்மளும் நிறைய இடத்துல நீரோட்டமும் பார்த்திருக்கிறோம். இதுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்க, நிறைய சைட்ல பார்த்ததுல நான் ஒரு விஷயத்த நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு இடத்துல போர் போடுறோங்க. நம்ம என்ன பண்ணோம், நீரோட்டம் பாக்குறவங்கள கூப்பிட்டோம். அவங்களும் வந்தாங்க. சூடம் ஏத்தி சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் வச்சு சுத்தி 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 வராங்க. பார்த்தாக்க ஒரு இடத்துல மட்டும் தேங்காய் எகிரி குதிக்குது. அந்த இடம் தான் நீரோட்டம் இருக்குது, அதிகமா நீரோட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது அடியில ஒரு நீரோட்டம் இருக்குது, ஒரு எண்பது அடியில ஒரு நீரோட்டம் இருக்குது, ஒரு இருநூத்தி ஐம்பது அடியில ஒரு நீரோட்டம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. ஓகேன்னு அந்த இடத்துல ஒரு கம்பியை வச்சு அந்த இடத்துல மார்க் பண்ணி கொடுத்தாரு. மார்க் பண்ணதுக்கு அப்புறம் போர் வண்டியை வர சொல்லி அந்த இடத்துல நாங்க போர் போடுறோம். போர் போட்டாக்க அவர் சொன்ன அடியில எல்லாம் தண்ணி வரல. ஆனா தண்ணி வந்துச்சு. எப்ப வந்துச்சுன்னு பார்த்தா முந்நூறு அடிக்கு மேல தண்ணி வந்தது. ஆனா அவர் சொன்னது என்ன, ஐம்பது அடியில தண்ணி வரும், எண்பது அடியில தண்ணி வரும், இருநூத்தி ஐம்பது அடியில தண்ணி வரும், மொத்தம் மூணு நீரோட்டம் இருக்குன்னு சொன்னாரு. ஆனா போர் போட்டதுல எங்களுக்கு எப்ப தண்ணி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா முந்நூறு அடிக்கு மேலதான் தண்ணி வந்துச்சு. அதுவும் ஒரே நீரோட்டம் தான் இருந்துச்சு எங்களுக்கு. அதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, தண்ணி எல்லா இடத்துலயும் இருக்கும். ஆனா இந்த காசுக்காக நீரோட்டம் பாக்குறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்க பாத்தீங்களா, அது வந்து அவங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்து. புரியுதுங்களா சொல்றது? தண்ணி வந்து பூமியில எல்லா இடத்துலயும் இருக்கும். ஆனா அவங்க நீரோட்டம் பாக்குறப்ப இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. அப்ப என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே அந்த இடத்துல தண்ணி இருக்கும், நிறைய தண்ணி இருக்குமா, நீரோட்டம் இருக்குமானா இருக்காது. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஆனா அவர் முறைப்படி சொல்லல. முறைப்படி சொல்றவங்க கரெக்டா சொல்லுவாங்க, எண்பது அடியில தண்ணி இருக்குது, நூத்தி ஐம்பது அடியில தண்ணி இருக்கு, முந்நூறு அடியில தண்ணி இருக்குன்னு கரெக்டா சொல்லுவாங்க. அது கரெக்டா நடக்கும். ஆனா இந்த மாதிரி காசுக்காக ஏமாத்துறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, குருட்டாம்போக்குல சொல்லுவாங்க, ஒரு எண்பது அடியில தண்ணி வருங்க, ஒரு முந்நூறு அடியில தண்ணி வருங்க அப்படின்னு, ஒரு மூணு ஊத்து இருக்குங்க, நாலு ஊத்து இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது என்ன நடக்கும் தெரியுங்களா? போர் போடுறப்ப ஒரு இடத்துல தண்ணி வந்துரும், ஒரு ரெண்டு நீரோட்டம் கிடைச்சிரும் போர்ல. ஆனா ஒவ்வொரு இடத்துல தண்ணியே கிடைக்காது.
புரியுதுங்களா சொல்ல வர்றது? ஏன்னா அவங்க குத்து மதிப்பா சொல்றது. நீங்க எங்க போர் போட்டாலும் தண்ணி இருக்கும். ஆனா வறட்சியான இடத்துல ஒவ்வொரு இடத்துல பாத்தீங்கன்னாக்க கீழே நீரோட்டமே இருக்காது. அந்த இடத்துல போர் போடுறப்ப தண்ணியே இருக்காது. ஐநூறு அடி போடுவாங்க, ஆயிரம் அடி போடுவாங்க, ரெண்டாயிரம் அடி போட்டு தண்ணி இல்லாம ஒரு சொட்டு தண்ணி இல்லாம நான் பாத்திருக்கேன். ஆனா இந்த அதிர்ஷ்டசாலிங்க எல்லாம் எப்படி வந்து பொழப்ப நடத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்க, கையில வச்சிருப்பாங்க தேங்காவை, அப்படியே தேங்காய் வந்து வானத்துல அப்படியே துள்ளி குதிக்கும். இங்க நிறைய தண்ணி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து குருட்டாம்போக்குல சொல்றது. ஆனா பூமியில எல்லா இடத்துலயுமே தண்ணி இருக்கும், சரிங்களா? அவங்க அதிர்ஷ்டம் பாருங்க, ஒவ்வொரு இடத்துல ஊத்து எண்பது அடியில ஐம்பது அடியில அப்படின்னு நாலு மட்டத்துல ஊத்து கிடைச்சிரும். அவங்க குருட்டாம்போக்கா சொல்லி அந்த இடத்துல அவங்களுக்கே தெரியாம ஒரு அதிர்ஷ்டம் அவங்களை காப்பாத்துது. புரியுதுங்களா சொல்ல வர்றது? இதுதான் உண்மையாலுமே நடக்குது. ஆனா நான் வந்து பழங்கால முறைய கிண்டல் பண்றேன், கேலி பண்றேன்னு நினைச்சுக்காதீங்க. நேர்மையா ட்ரெடிஷ்னலா நல்லா பண்றவங்களும் இருக்காங்க. அவங்க எல்லாம் கரெக்டா சொல்லுவாங்க, அக்யூரேட்டா சொல்லுவாங்க. ஐம்பது அடியில தண்ணி இருக்கு, ஒரு எழுபது அடியில தண்ணி இருக்குது, இருநூத்தி ஐம்பது அடியில தண்ணி இருக்கு, இத்தனை அடியில இத்தனை நீர்மட்டம் இருக்குது அப்படின்னு கரெக்டா சொல்லுவாங்க. அது கரெக்டா இருக்கு, நான் அதை பார்த்திருக்கேன். ஆனா நான் நிறைய பார்த்ததுல உண்மையானவங்களை வந்து ஒன்னு ரெண்டு பேர்த்த தான் பார்த்திருக்கிறேன். போலியை தான் அதிகமா நான் பார்த்திருக்கிறேன். நான் சொல்றது புரியுதுங்களா? இதுதான் உண்மைங்க. என் சொந்த அனுபவத்துல இருந்து நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், கேளுங்க. என் வீடு நான் திருப்பூர்ல பாண்டி நகர்ல கட்டியிருக்கிறேன். அந்த வீட்டுக்கு நான் வந்து நீர்மட்டம் பாக்குறவங்கள கூப்பிடல, நானா ட்ரை பண்ணினேன். எப்படி நீரோட்டம் பாக்குறாங்க, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்ட்டு செருப்பை கழட்டிட்டு நடந்தே போனேன். நடந்து போறப்ப என்னால நம்ப முடியலங்க, உண்மையா எனக்கு நடந்தது. அது வந்து எல்லாருக்கும் வந்து அந்த இது நடக்குமான்னு எனக்கு தெரியல. எனக்கு நடந்தது. ஈசானி மூலையில தான் போர் போடணும்னு ஒரு விதி இருக்குது. அந்த மூளைகிட்ட நான் போய் எல்லா இடத்தையும் கையில தேங்காயை வச்சுக்கிட்டு வெறுங்காலோட நான் நடந்து போறேன். லைட்டா எனக்கு என்னமோ ஒரு உணர்வு ஏற்படுது. என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காவோட குடுமி இருக்கு பாருங்க, அது நேரா வானத்தை நோக்கி அப்படியே தூக்குதுங்க. அது என்னால உணர முடியுது. உண்மையாலுமே சொன்னா அதை என் கையை வச்சு அதை நிமிர்ற மாதிரி நான் செய்யவே இல்லை. உண்மையாலுமே எனக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கிட்ட தானா அந்த தேங்காவோட குடுமி மேல அப்படியே தூக்குது வானத்துக்கு. அப்பதான் எனக்கு தெரியுது, எனக்கு தான் இப்படி நடக்குதா இல்ல மத்தவங்களுக்கு இப்படி நடக்குதான்ட்டு. என்னோட தம்பி, என்னோட அண்ணன் அவங்கள்ட்ட தேங்காய் கொடுத்து நடந்து பாருங்க அப்படின்னு சொல்றேன். என் தம்பிக்கு அந்த உணர்வு வரல. ஆனா எங்க அண்ணனும் அதே மாதிரி தேங்காவை கையில வச்சுக்கிட்டு நடந்து போனாரு. தேங்காவோட குடுமி மேல தூக்குதுடா, எனக்கு அந்த உணர்வு தெரியுதுடா அப்படின்னு சொன்னாரு. நான் மறுபடியும் செக் பண்ணேன், அந்த இடத்துலதான் தூக்குதா இல்ல வேற எங்கேயாவது தூக்குதான்னு நான் மறுபடியும் செக் பண்ணினேன். மறுபடியும் நடந்து போய் எல்லா இடத்துலயும் பார்த்தேன். ஆனா கரெக்டா அந்த இடத்துக்கு வந்தா கரெக்டா தேங்காவோட குடுமி வந்து வானத்தை நோக்கி மேல எழும்புது. என்னால அதை உணர முடியுது. எனக்கு ஒரு நம்பிக்கை, நான் அந்த இருபது வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்றேன் இல்லைங்களா, போலிகள் தான் இங்க நிறைய இருக்குன்னு. அதனால வந்து நான் யாரையும் கூப்பிடல. கூப்பிடாம சரி நம்ம இந்த இடத்துல போட்டு பார்ப்போம், நம்ம அதிர்ஷ்டம் தண்ணி கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லைன்னா என்ன பண்ணுதுன்னு பாக்கலான்ட்டு அந்த தேங்காவோட குடுமி வானத்தை நோக்கி எலும்புனுச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துல கம்பியை குத்தி போரை போடுறோம். கரெக்டா ஐம்பது அடிங்க, சரியான தண்ணி. என்னால் நம்பவே முடியல. நாங்க முந்நூறு அடி தான் போர் போட்டோம், அதுக்கு மேல போர் போட முடியல. போர் வந்து அதுக்கு மேல போட முடியலன்ட்டு அந்த போர் ஆப்ரேட் பண்றவரு, இதுக்கு மேல கண்டிப்பா போட முடியாதுங்க, தண்ணி அதிகமா இருக்குது, இந்த மாதிரி ஊத்து நான் பார்த்ததே இல்லைங்க, தண்ணி வந்து எதுக்குங்க போர் போட முடியலங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. எனக்கு அப்பதான் தெரியுது, எல்லாத்துக்கும் வந்து அந்த உணர்வு வருமான்னு கேட்டா வராதுங்க, உண்மைதான். ஒவ்வொருத்தங்களுக்கு வரும். ஆனா என்ன ஒரு அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும் என்னன்னு தெரியல, எனக்கு அந்த இடத்துல அந்த உணர்வு வந்துச்சு. என் சொந்த வீடா இருக்கும் தான் நான் அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். மத்தவங்க வீடுன்னா ட்ரை பண்ணிருக்க மாட்டேன். என்னோட சொந்த வீடுங்கிறதுனாலதான் நான் ட்ரை பண்ணினேன். எனக்கு அந்த உணர்வு தோணுச்சு, கண்டிப்பா தண்ணி இருக்கும் அப்படின்னு நான் நம்பினேன். அந்த இடத்துல போர் போட சொன்னேன். நல்ல ஊத்து, முந்நூறு அடிக்கு மேல போர் போட முடியல, போரை எடுத்துட்டோம். நல்ல தண்ணி இன்ன வரையிலும் நல்ல தண்ணி இருக்குதுங்க. நான் மத்தவங்க வீட்டுக்கு நான் டெஸ்ட் பண்ணல, சரிங்களா? ஏன்னா என் வீட்டோட முடியிட்டோம். மத்தவங்க வீட்டுக்கு நான் போய் சொல்லி எனக்கும் தெரியுங்க, நானும் நீரோட்டம் பார்ப்பேங்க, போய் அதை செஞ்சு தண்ணி வராம போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், நாளைக்கு ஒன்னாலதான் போட்டேன். சேனலை வந்து தொடர்ந்து பார்த்தாங்கன்னா வீடு அடியில இருந்து நம்ம எப்படி முறைப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நிறைய தெரிஞ்சுக்கலாம். அவங்க நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு நாங்க போடுற வீடியோ எல்லாம் பிடிக்கும்னு நான் நம்புறேன். நாங்க போடுற வீடியோவெல்லாம் நீங்க பார்த்துட்டு மெட்டீரியல் கான்ட்ராக்டுக்கு எங்களுக்கு கொடுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா எங்க நம்பர் கீழே இருக்கும், எங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. நல்லபடியா வீடு கட்டி கொடுக்கலாம். இனி துவங்குவதெல்லாம் இனியதாய் துவங்கட்டும். லவன் பில்டர்ஸின் வணக்கங்கள்.